இந்தியாவை சேர்ந்த பல்வேறு தொழில் நிறுவனங்களும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பாகங்களை இறக்குமதி செய்வதற்கு பெருமளவில் சீனாவை நம்பியிருக்கின்றன. ஆனால் இந்தியா சீனா இடையிலான உறவில் ஏற்பட்டுள்ள விரிசல் இரு நாடுகளுக்கு இடையிலான ஏற்றுமதி இறக்குமதியிலும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்தகைய சூழலில் இந்தியா சீனா இடையிலான வர்த்தக பற்றாக்குறையை தீர்ப்பதற்கு தங்களால் உதவி செய்ய முடியும் என taiwan தெரிவித்துள்ளது. taiwan அரசின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான சுசு ஷேன் பிடிஐ நிறுவனத்திற்கு அளித்துள்ள பேட்டியில், இந்தியா மற்றும் taiwan இடையே வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படும்போது உயர் தொழில்நுட்ப பிரிவுகளில் taiwan நிறுவனங்கள் இந்தியாவில் பெரிய அளவில் முதலீடு செய்யும் என உறுதியளித்துள்ளார். டெல்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருந்த அவர், taiwan நிறுவனங்கள் இந்தியாவில் உற்பத்தியை தொடங்குவதன் மூலம் உயர்தரமான தொழில்நுட்ப உபகரணங்களை இந்தியாவிலேயே உற்பத்தி செய்து கொள்ளலாம் என்றும் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை இல்லை என்றும் கூறியுள்ளார். taiwan மற்றும் இந்தியா இடையிலான வர்த்தக உறவினை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு வளரும், இரு நாட்டின் பொருளாதாரமும் வளரும் என கூறியுள்ளார். மேலும் பல்வேறு பொருட்களுக்கு இந்தியா சீனாவை சார்ந்திருக்க வேண்டிய சூழல் மாறும் என கூறியுள்ளார். இதன் மூலம் இந்தியா சீனா இடையிலான வர்த்தக பற்றாக்குறையும் குறையும் என அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தகவல் தொழில்நுட்பத்திற்காக பயன்படுத்தக்கூடிய பல்வேறு பொருட்களை தயாரிப்பதற்கான அனைத்து திறன்களும் இந்தியாவில் இருக்கிறது என கூறியிருக்கும் அவர், அதற்கான அனைத்து உதவிகளையும் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். semiconductor மட்டுமல்லாமல் மற்ற அனைத்து வகையான எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியை taiwan இந்தியாவிற்கு தேவையான உதவியை வழங்கும் என கூறியுள்ளார். இந்தியாவை பொறுத்தவரை தற்போது இளம் வயதில் இருப்பவரின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் இங்கே உற்பத்தி துறைக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது என கூறியுள்ளார். taiwan நிறுவனங்களும் சீனாவில் இருக்கக்கூடிய தங்களுடைய உற்பத்தி நிறுவனங்களை வேறு நாடுகளுக்கு இடமாற்றம் செய்வதற்கு திட்டமிட்டு வருகின்றன. அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக மோதல்களே இதற்கு காரணம். எங்கள் நாட்டு தொழில்நுட்பத்தையும் உங்கள் நாட்டு உற்பத்தி திறனையும் ஒருங்கிணைத்தால் எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியில் பெரிய இலக்கை எட்ட முடியும் என அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதற்கு இரு நாடுகளுக்கு இடையே சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் ஏற்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டினை பொறுத்தவரை இந்தியா மற்றும் சீனா இடையிலான வர்த்தக பற்றாக்குறை என்பது நூற்று ஒரு புள்ளி எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர்களாக இருக்கிறது. taiwan நாட்டை பொறுத்தவரை உலகில் பயன்படுத்தப்படும் எழுபது சதவீத semiconductorகள் அங்குதான் உற்பத்தி செய்யப்படுகின்றன. மேலும் ஸ்மார்ட் போன்கள் மற்றும் ஸ்மார்ட் கருவிகளில் பயன்படுத்தக்கூடிய நவீன சிப்புகளில் தொன்னூறு சதவீதம் taiwan நாட்டில்தான் உற்பத்தியாகின்றன. இந்த நிலையில் taiwan அரசு இந்தியாவுடன் வர்த்தக உறவை வலுப்படுத்தி தங்களுடைய பொருட்களை இந்தியாவில் தயாரிக்க முன்வந்துள்ளது. இந்தியாவின் makeinindia திட்டத்தின் கீழ் பதினேழாவது பெரிய வர்த்தக கூட்டாளியாக taiwan இருந்து வருகிறது. இந்தியாவில் taiwan நிறுவனங்களின் முதலீடு மதிப்பு நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருக்கிறது. காலணி உற்பத்தி, இயந்திரங்கள் தயாரிப்பு மற்றும் வாகன உற்பத்தி, எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி உள்ளிட்ட பிரிவுகளில் பல்வேறு taiwan நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்திருக்கின்றன.